எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம நாலு அட்டகாசமான street food ரெசிப்பீஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஃபர்ஸ்ட் ஃபில்லிங் தயாரிக்கணும். கொஞ்சம் வெங்காயம் பூண்டு பொரிக்கணும். இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. நீளமாக நறுக்கின வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக மொறுமொறுன்னு இருக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. வெங்காயம் ஆறுனதும் கிறிஸ்பி ஆகும். அடுத்து நீளமாக நறுக்கின பூண்டு கொஞ்சம் போடுங்க. எண்ணெயில் சத்தம் அடங்கி பூண்டு பொரிச்சதும் எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே எண்ணெயில் முழு காஞ்ச மிளகாய் போடுங்க. நான் பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஸோ நிறம் மாறினதும் உடனே எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. பொரிச்ச எண்ணெயை கொஞ்சமாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருங்க. முட்டையில் ஃபில்லிங் போடுறப்போ யூஸ் பண்ணுவோம். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் செய்ய போகிறேன். பொரிச்ச காஞ்ச மிளகாயை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போடுங்க. லைட்டாக அரைங்க. ஒரு கப்பில் எடுத்து வச்சுருங்க. ஒரு போல் எடுத்துக்கோங்க. இதில் பொரிச்ச பூண்டு கொஞ்சம் நொறுக்கி போடுங்க. பொரிச்ச வெங்காயம், அரைச்ச சில்லி ஃப்ளேக்ஸ். இந்த மாதிரி அரைச்ச சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு போ பண்ணுறப்போ நல்லா பிளெண்ட் ஆகணும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க.
முட்டை பேஜோ செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதோ எலுமிச்சை பழத்தோட சாறு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி, பொரிச்ச எண்ணெய், உப்பு தண்ணி, கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, கடைசியாக பொரிச்ச வெங்காயம், பூண்டு, சில்லி ஃப்ளேக்ஸின் கலவை. வேக வச்ச முட்டையை நடுவில் வெட்டுங்க, பாதி வரைக்கும் வெட்டுங்க. சின்ன கேப் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, மிளகாய் மிக்ஸ்சர் போடுங்க. இது மேலே கொஞ்சம் உப்பு தண்ணி, அடுத்து கொஞ்சம் எலுமிச்சை தண்ணி, ஜஸ்ட்டு நாலஞ்சு துளி ஊற்றினா போகிறோம். நெக்ஸ்ட்டு புளி தண்ணி கொஞ்சம், அடுத்து பொரிச்ச எண்ணெய், கடைசியாக கொத்தமல்லி இலையை போட்டு கார்னிஷ் பண்ணுங்கள்.
மசாலா டோஸ்ட்டுக்கு முதல்ல உருளைக்கிழங்க வேக வைக்கணும். இதுக்கு நாலு உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவி ப்ரெஷர் குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா ஆறின பிறகு தோலை எடுத்துட்டு உருளைக்கிழங்கு சின்ன துண்டுகளாக நறுக்கி தனியாக வச்சுருங்க. அடுத்தது இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி அரை டீஸ்பூன் ஜீரகம், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு நறுக்குன உருளைக்கிழங்கு கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் பாவ் பஜ்ஜி மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ண பிறகு உருளைக்கிழங்கு கொஞ்சம் நசுக்கணும். நான் மேஷர் வச்சு நசுக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் மத்து வச்சு நசுக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழம் ஜூஸ், கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக இருக்குது. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது இப்போ நம்ம சாண்ட்விச் பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு ஸ்லைஸ் சாண்ட்விச் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்லைஸில் பட்டர் தடவணும். பட்டர் நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும்போது எடுத்து தடவுனா ஈஸியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் முன்னாடியே வெண்ணெயை வெளியில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்போ தடவுனா நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் வந்து உப்பு இல்லாத பட்டர் தான் தடவுறேன். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லைஸ்லேயும் பட்டர் எடுத்து நல்லா சமானமாக தடவி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டு பிரெட் ஸ்லைஸ்லேயும் புதினா கொத்தமல்லி சட்னி நல்ல சமானமாக தடவணும். சட்னியை ப்ரெட்டில் தடவின பிறகு இதில் ஒரு ஸ்லைஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருளைக்கிழங்கு மசாலா போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இது மேலே பொடியாக நறுக்கின குடமிளகாவும் நான் போட்டிருக்கேன். அடுத்தது இது மேலே வெங்காயமும் தக்காளியும் நல்லா ரவுண்டாக கட் பண்ணி அது மேலே வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் சாட் மசாலா தூவி அது மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸ் வைக்க போகிறேன். சாண்ட்விட்சை மூடி அடுத்தது டோஸ்ட் பண்ணணும். இதுக்கு ஒரு தவாவில் கொஞ்சம் பட்டர் போட்டு சாண்ட்விச் தவா மேலே வச்சு டோஸ்ட் பண்ணணும். மேலே இருக்கிற ஸ்லைஸ் மேலேயும் கொஞ்சம் பட்டர் தடவணும். ஒரு பக்கம் டோஸ்ட் ஆன பிறகு மெதுவாக மறுபக்கம் திரும்பி ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக டோஸ்ட் ஆன பிறகு தவாலேருந்து சாண்ட்விட்சை எடுத்துட்டு நாலாக கட் பண்ணி அது மேலே நைலான் சேவ் தூவி நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
masala toast தயாராக இருக்குது. ரொம்ப அருமையான ஸ்நாக். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இதுக்கு அகல பாத்திரத்தில் ரெண்டு கப் மைதா, உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். எப்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றணும். மாவு திரண்டு வந்ததும் இன்னொரு பத்து நிமிஷம் பிசைங்க. பாருங்கள், மாவு சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சைஸ் உருண்டைகளாக பிரித்து நல்லா ரோல் பண்ணி எடுத்து வைங்க. அடுத்து மோமோஸ்க்கான ஃபில்லிங் செய்யலாம். இதுக்கு அரை கப் பொடியாக நறுக்கின வெங்காயம், கால் கப் நறுக்கின கேரட், கால் கப் நறுக்கின பீன்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்கின பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்கின இஞ்சி, கால் கப் முட்டைகோஸ், கால் கப் குடமிளகாய், அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஃபில்லிங்க்கு காய்கறிகளை எவ்வளவு பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கணும். இப்போ ஃபில்லிங் ரெடி, எடுத்து வைங்க. மோமோஸ் செய்ய ஒரு உருண்டை மாவு எடுத்து தேய்ங்க. இதுக்கு நடுவில் செஞ்ச ஃபில்லிங்கை வச்சு ஓரத்தை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்க. இதை நல்லா சீல் பண்ணி எடுத்து வைங்க. அடுத்து மோமோஸ் வேக வைக்க குக்கரில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றுங்க. மோமோஸை பிளேட்டில் வச்சு குக்கரில் வைங்க. இன்றைக்கி நான் எலக்ட்ரிக் குக்கர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை இட்லி குக்கர் இல்லைன்னா ஸ்டீமரில் இதை செய்யலாம். இதை பத்து நிமிஷம் வேக வைங்க. மோமோஸ் எப்போ வெந்துருச்சோ எடுத்து வைங்க. அடுத்து அகல பேனில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி மோமோஸை ஃப்ரை பண்ணுங்க.
மோமோஸை திருப்பி போட்டு லேசாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நறுக்கின பூண்டு போடுங்க. கூட ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாய் போடுங்க. இது ரெண்டும் பெரிய துண்டுகளை கட் பண்ணி போடணும். இது ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கணும். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பேஸ்ட், மூணு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு table spoon light soya sauce ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஃப்ரை பண்ண மோமோஸை போட்டு டாஸ் பண்ணுங்கள். மோமோஸ் சாஸில் நல்லா கோட் ஆகணும். தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சில்லி மோமோஸ் இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க.
ஃபேமஸான street food bhel puri செய்ய ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொரி எடுத்துக்கலாம். இந்த பொரியை ஒரு கடாயில் வச்சு கலர் மாறாமல் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி வறுக்கிறதால பொரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டா போதும். ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. Bhel puri செய்ய தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பவுலில் வறுத்த பொரியை சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் நம்கீன் இல்லைனா மிக்ஸ்சர் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை வேக வச்சு தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, பொடுசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், விதையை எடுத்துட்டு பொடுசாக நறுக்குன கொஞ்சம் தக்காளி, கடைசியாக மேலே தூவ கொஞ்சம் தக்காளியை தனியாக எடுத்து வைக்கிறேன். ஒரு போல் சேவம் தூவுங்க. ஒரு போல் பாப்படியை சின்ன சின்னதாக உடச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாட் மசாலா தூள், பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி இலை,
ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புதினா கொத்தமல்லி சட்னி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளி பேரிச்சம்பழம் சட்னியும் சேர்க்குறேன். இந்த சட்னி அளவு எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு முடி எலுமிச்சை சாறை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Bhel puri ரெடி ஆகிடுச்சு. இதை கலந்து முடிச்சதுமே சர்வ் பண்ணிவிடுங்க. இல்லைனா பொரியில் கிறிஸ்பினஸ் குறைஞ்சிடும், சாகி ஆகிடும். ஸோ அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணி உடனே சர்வ் பண்ணிவிடுங்க. சூப்பர் டேஸ்டியான இந்த bhel puri சாட் நம்ம ஈஸியாக வீட்டில் செய்யலாம். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து கடைக்கு தான் போய் சாப்பிடணும்னு இல்லை, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக நீங்கள் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதில் சேர்க்குற சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போது ஸ்வீட் tamarind chutney, அதாவது இனிப்பு புளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் தண்ணி ஊற்றி இதில் பத்து பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி இந்த பேனில் போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழ துண்டுகள் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் அரை கப்பு புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் பிளாக் சால்ட் இல்லைனா காலா நமக். இது சாட்டுக்கெல்லாம் நல்லா போடுவாங்க, நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் இஞ்சி பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் இதை வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இனிப்பு புளி சட்னி தயாராக இருக்குது. அடுத்தது நம்ம புதினா சட்னி செய்யலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, எலுமிச்சைப்பழ ஜூஸ் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. புதினா சட்னி தயாராக இருக்குது.
ஒன்று ஒன்றும் அவ்வளோ வித்தியாசமாக அவ்வளோ சூப்பரான ரெசிபீஸ் கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது எல்லாமே வீட்டில் ட்ரை பண்ணி சந்தோஷமாக ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.